ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த anganwadiக்கான அமைப்பாளர், உதவியாளர், சமையலர் வேலைக்கான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இந்த வருடத்திற்கான வேலைவாய்ப்பு. ஸோ அமைப்பாளர், உதவியாளர், சமையலருக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தமிழக அரசோட anganwadiக்கான ஆட்சேர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ். ஸோ இதில் வந்து இதற்கான எஜுகேஷன்ஸ் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, முப்பத்தெட்டு மாவட்ட வாரியாக எவ்வளவு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, எவ்வளோ சேல்ரி வந்து கொடுக்க போகிறாங்க, நீங்கள் வந்து இது எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த anganwadi சம்மந்தமான ரெகுலரான ஒரு அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, இப்போவே லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசோட anganwadiக்கான ஆட்சேர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான ஐசிடிஎஸ் துறையிலேருந்து தமிழ்நாட்டில் பல்வேறு வேலைவாய்ப்புகள் விண்ணப்பதாரர்களை அழைத்து வருகிறது. இந்த பக்கம் ஒரு ஐசிடிஎஸ், அதாவது anganwadi மையங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு. ஸோ இதில் வந்து இதற்கான கடைசி தேதி என்ன, இதற்கான வயது வரம்பு என்ன, இதற்கான தகுதி விவரங்கள் என்ன மற்றும் ஐசிடிஎஸோட விண்ணப்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான விண்ணப்பத்தை நீங்கள் எதிலிருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க நீங்கள் ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ ஆஃப்லைனில் பண்ண முடியாது. ஸோ ஆன்லைனில் அப்ளிகேஷன்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணி அதை வந்து ஃபில் பண்ணி அதற்கப்புறம் தேவையான அனைத்து ஆவணங்களையும் வச்சுட்டு அதற்கப்புறமா தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் இந்த அமைப்பாளர், உதவியாளர் காலி பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணவங்க இன்னும் வந்து ரிசல்ட் வராதவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஏழாயிரத்துக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க இந்த வருடத்திற்கானது. ஸோ போன வருஷத்தை போலவே இந்த வருஷமும் உங்களுடைய இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் உங்களை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. ஸோ அதன் மூலமாக தான் வந்து ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐசிடிஎஸில் anganwadi அமைப்பாளர், உதவியாளர் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் வந்து வேகன்சிஸ் எடுத்திருந்தாங்க. அதில் வந்து ஒரு சில மாவட்டங்களில் வந்து திருப்பத்தூர், சென்னை, திருவள்ளூர் இந்த மாதிரியான மாவட்டங்களில் நிறைய பேர் வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. ஆனால் ஒரு சில மாவட்டங்களுக்கு இன்னும் பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்னும் ரிசல்ட் வந்து வரல, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரல. அது எப்போ வரும் அப்படின்றதையுமே நம்ம லாஸ்ட்டு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ உங்களுக்கு அதை பற்றின டவுட் இருந்தது அப்படின்னா தாராளமாக அந்த வீடியோ போய் பாருங்கள். இது இந்த ஆண்டுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஜனவரி முப்பத்தொன்னுலேருந்து இதற்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னையிலேருந்து இதற்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. இதற்கான நோட்டிஃபிகேஷனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி தான் சொல்லியிருக்காங்க. ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சிஸ் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் சேர்த்து, ஓகேவா, முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்குமே சேர்த்து ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சிஸ். இதற்கான மினிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டென்த்து அல்லது டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணிக்கிறோம். அதாவது பத்தாவது இல்லை பன்னெண்டாவது எனி டிகிரி, அதாவது அமைப்பாளராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிகிரி படிச்சிருந்தால் தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் வந்து இதற்கு மேற்பட்ட சமையலர் வேலைக்கு, உதவியாளர் வேலைகளுக்கு கூட டிகிரி படித்தவங்க தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டைம் கூட உங்களுக்கு நிறைய டிகிரி படித்தவங்க தான் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சிருந்தாங்க அப்படின்றது தெரியும். நிறைய டிகிரி படித்தவங்க தான் இன்டர்வியூவும் அட்டன் பண்ணாங்க. ஸோ அவங்கள வந்து கண்டிப்பாக தேர்ந்தெடுக்காங்க. ஸோ டென்த்து படித்தவங்க, டுவெல்த்து படித்தவங்களா நீங்கள் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு ஸ்டார்டிங்கே குறைஞ்சது பதினஞ்சாயிரம் சேலரியாக கிடைக்கும். நீங்கள் அமைப்பாளராக இருக்க பட்சத்தில் டிகிரி படிச்சிருக்கணும். மற்ற உதவியாளர் சமையலராக இருக்கும்போது நீங்கள் டென்த்து டுவெல்த்து என்ன படிச்சிருந்தாலும் ஓகே, அமைப்பாளருக்கு மட்டும் டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் இந்த மாதிரியெல்லாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங் சேலரி உங்களுக்கு கண்டிப்பாக கம்பல்சரி உங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட்ஸ் கிட்ட கிடைக்கும். இதே உதவியாளராக இருந்தீங்க, பணியாளராக இருந்தீங்கன்னா மட்டும் கொஞ்சம் வந்து சேல்ரி ஃபஸ்ட்டு ஒரு ஒன் இயருக்கு வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அதற்கப்புறம் அப்புறம் கவர்மெண்ட்டில் கொடுக்கக்கூடிய அனைத்து சேலரியும் அனைத்து சலுகைகள், லீவு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த anganwadi மேற்பார்வையாளருக்கும் உதவியாளர், ஆசிரியர், பணியாளர் இவர்கள் அனைவருக்குமே வந்து உண்டு. ஸோ ஆசிரியராக நீங்கள் வந்து விண்ணப்பம் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிஏ, பிஎட் இந்த மாதிரிலாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முன்னுரிமை கொடுத்து எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த வேலையை பொறுத்தளவில் நீங்கள் anganwadi மையத்திற்கும் உங்கள் வீட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஈஸியாக போயிட்டு வர்றதுக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இப்போ எந்த தாலுகாக்களில் எந்த ஒரு ஏரியாவில் அதே கிராமத்தை சேர்ந்தவங்க, உங்கள் ஊரில் anganwadi மையம் இருக்குது, அந்த கிராமத்தை சேர்ந்தவர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி இந்த மாதிரியெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ ஜனவரி முப்பத்தொன்னில் இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் விட்டுருக்காங்க. விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவட்ட வாரியாக எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சிஸ் அப்படின்றத கொடுப்பாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு ஏழாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. கூடிய சீக்கிரம் ஆஃப்லைன் மூ ஆன்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதை பற்றின ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு கெ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you.